ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கான பதிவில்
2024ஆம் ஆண்டுக்கான
ஆடி 18 எந்த நாளில் வந்துட்டு வருது, எந்த நேரத்துல நாம பூஜை செய்ய வேண்டும், வழிபாட்டு முறைகள் வந்து என்ன, இந்த நாளில் தாலி சரடு எந்த நேரத்துல வந்து மாற்ற வேண்டும், அதே மாதிரி இந்த நாளுடைய சிறப்புகள் என்ன, புராண கதை என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் அது சிறப்பான பலனை தரும். ஆடி மாதத்துல அம்மனுடைய சக்தி அதிகரித்து காணப்படுவதால இந்த மாதத்துல அம்பிகை வழிபாட்டை முறையா நாம வந்து கடைபிடித்தா நினைத்த காரியம் நடக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதம் அப்படின்றதுனால இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், ஆடி பெருக்கு இந்த முக்கிய நாட்கள்ல அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமா வந்து படைத்து வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் அப்படின்றதுல துளி அளவும் சந்தேகம் வந்து கிடையாது. அந்த வகையில ஆடி மாதத்துல வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாளா ஆடி பெருக்கு விழா கருதப்பட்டுட்டு வருது. இந்த நாளில எந்த ஒரு நல்ல காரியங்களை துவங்கினாலும், எந்த மங்கள பொருளை நாம வாங்கி வைத்தாலும் அது பல மடங்காக பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனாலதான் ஆடி பெருக்கு நாளில விதைகள் விதைத்து விவசாயத்தை வந்து துவங்குறது, வீட்டுல மங்கள பொருள்களை வாங்கி வைக்கிறது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுகளை இந்த நாள்ல துவங்குறது, அதை வந்து நம்மளுடைய மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகைகள்ல ஒண்ணுதான் ஆடி பெருக்கு பண்டிகை. ஆடி மாதத்துல அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணுதான் ஆடி பெருக்கு விழா. ஆடி மாதத்தோட 18வது நாள் தான் ஆடி பெருக்கு அப்படின்னு நாம கொண்டாடிட்டு வர்றோம். ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு, 18ஆம் பெருக்கு அப்படின்னு பல பெயர்கள்ல இந்த நாள்ல வந்து மக்கள் வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. ஆடி மாதம் அப்படின்றதே மழைக்காலத்தோட துவக்கம். இந்த மாதத்துல காவிரி நதியில நீர்பிடிப்பு பகுதியில் அதிக மழை பெய்து காவிரியில புது வெள்ளம் கரை புரண்டு ஓடி வரும். காவிரியில நீர் பெருகி வரும் நாளதான் ஆடி பெருக்கு நாளா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளை அடிப்படையா வைத்துதான் விவசாயிகள் விதை விதைத்து உழவு பணிகளை வந்து துவக்குவாங்க. இதை குறிப்பிடும் வகையில தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் வந்து சொல்லி வச்சாங்க.
காவிரி அன்னைக்கு நன்றியை தெரிவிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பெருக்கு. நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நீருக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள், விவசாயிகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் இந்த ஆடி 18.
காவிரி கரையோரமா வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நாள் ஒரு திருவிழா அப்படின்னே வந்து சொல்லலாம். நதிகள்ல நீர் ஓடி வரக்கூடிய இடங்கள்ல இருக்க மக்களும் கரையோரங்கள்ல வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே அந்த நீர்நிலைகளுக்கு போய் வழிபாடு வந்து செய்வாங்க. ஆத்தங்கரையில அமர்ந்து விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு பிரசாதங்கள் வந்து செய்து வைத்து கூடவே மங்கள பொருள்களையும் வைத்து வழிபாடை வந்து கடைபிடிப்பாங்க. புதுமண தம்பதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளில மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க. காவிரி கரையோர மக்கள் இப்படி காவிரி தாயை போய் நேர்ல வந்து பார்த்து தரிசனம் வந்து வாங்கிக்கலாம். காவிரி தாயோட ஆசீர்வாதத்தையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா காவிரி தாயை நேர்ல போய் பார்த்து வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன செய்யறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க வீட்டிலேயே உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு கலசம் வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த கலசத்துல சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் கொஞ்சமா பூ போட்டு வச்சிருங்க. காவிரி தாயை மனதார வந்து நினைச்சுக்கிறங்க. ஒரு வெற்றிலை மேல மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சு வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்கும போட்டு வைத்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவியா இருக்கக்கூடிய தண்ணீருக்கு நன்றியை வந்து சொல்லணும். அந்த கலசத்தை உள்ளங்கையில எடுத்து வச்சுக்கிட்டே இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை வந்து நீங்க வந்து சொல்லிடுங்க. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி இந்த புண்ணிய நதிகள் இந்த தீர்த்தத்துல எழுந்தருளி ஆசிகளை தர வேண்டும் அப்படின்றதா இந்த மந்திரத்தினுடைய பொருள். இப்ப சொன்னபடி நீங்க வழிபாடை வந்து கடைபிடிச்சீங்கன்னா அந்த கங்காதேவியோட ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்துக்கும் பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். இது மூலமா நம்முடைய வாழ்வாதாரம் சிறக்கும் அப்படின்றது நம்பிக்கை. பொருளாதாரம் வந்து மேலோங்கும், செல்வ செழிப்பும் உயரும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த மாதிரி உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து கலசம் வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல வந்து கரைத்து வீடு முழுவதும் நீங்க வந்து தெளிச்சிடலாம். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை செடி கொடிகளுக்கு வந்து ஊத்திடுங்க. வீட்டில இருந்தபடியே ஆடி 18 வழிபாடை இப்படித்தான் வந்து கடைபிடிக்கணும். இந்த ஆடி 18 நாள்ல இந்த மாதிரி காவிரி தேவியை நினைத்து வழிபாடு செய்யறது மூலமா நம்ம என்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் வேண்டிக்கிட்டோமோ அதையெல்லாம் பல மடங்கா பெருகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அதனால இந்த ஆடி 18 நன்னாள்ல காவிரி தாயை நாம வழிபாடு செய்ய மறக்கக்கூடாது. இதை வந்து உங்களுக்கு நினைவு கூர்ந்து இந்த நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகவுமே வந்து சந்தோஷம். அதே போல இந்த நாளில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன, அது குறித்தும் நாம இப்ப வந்து பார்க்கலாம்.
இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி பெருக்கு தினம்
இந்த வருடம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வந்துட்டு வருது. இன்றைய தினம் காலை 7:35 8:50 வரைக்கும் நல்ல நேரம். அதை தவற விட்டுட்டா காலை 10:35 11:55 வரைக்கும் தாலிச்சரடு வந்து மாற்றிக்கலாம். கூடுமான வரைக்கும் காலை 8:50 தாலிச்சரடு மாட்டிக்கிறது மிக மிக நல்லது. காலை பொழுதுல சரடு வந்து மாற்றணும். பொழுது சாயக்கூடிய தருணத்துல தாலிச்சரடு வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. புதுமண தம்பதிகள் தாலிச்சரடை பெரியவங்க முன்னிலையில மாற்றிக்கிறங்க. மற்றபடி தாலிச்சரடு மாற்றணும் அப்படின்ற அவசியத்துல இருக்கிறவங்க இன்றைய தினத்துல தாலிச்சரடு வந்து மாற்றிக்கலாம். ஆடி 18 சனிக்கிழமையில வந்திருக்குது அப்படின்ற கவலை யாருக்குமே தேவை கிடையாது. ஆடி 18 எந்த கிழமையில எந்த நாளில எந்த திதியில் வந்தாலும் அந்த நாளில எந்த ஒரு சலனமும் இல்லாம தாலிச்சரடை புதிதா வந்து மாத்திக்கலாம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆடி 18 பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தோஷமும் வந்து கிடையாதுங்க.
இந்த ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி கரையில பெருந்திரளான பக்தர்கள் திரண்டு காவிரி அன்னைக்கு பொங்கல் வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து படைத்து வழிபாடு செய்வாங்க. காவிரி அன்னைக்கு சீர் படைத்து வழிபாடு செய்வாங்க. இந்த நாள்ல நாம வீட்டிலையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அது கூடவே இந்த நாள்ல பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கமும் வந்துட்டு இருக்கு. அப்படி தாலிச்சரடு மாற்றிக்கொள்கிறவங்க வந்து இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ள நீங்க மாத்திக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. புதுமண தம்பதிகள் தங்களுடைய திருமண மாலையை ஆற்றில விட்டுட்டு காவிரி பொங்கி வருவதை போல தங்களுடைய திருமண வாழ்வும் மகிழ்ச்சியும் பொங்கி பெருகி வரணும் அப்படின்னு காவிரி அன்னைக்கிட்ட வேண்டுதல் வந்து வச்சுப்பாங்க. எப்படி இந்த நாளில் பெண்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தா, திருமணமாகாத பெண்களும் ஆடி பெருக்கு நாளில் காவிரி தாயாரையும் அம்மனையும் வழிபாடு செய்தா விரைவில் அவங்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாள்ல ஆற்றங்கரையிலையும் குளக்கரையிலையும் மக்கள் வந்து சிறப்பு வழிபாடுவது நடத்துறது வந்துட்டு வழக்கம். அப்படி ஆற்றங்கரை அல்லது குளக்கரைகளுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடு செய்யலாம். வேப்பிலை மாலை சாற்றி வழிபடலாம். ஆடி பெருக்கு நாள்ல விரதமிருந்து அம்மனை வழிபாடு செய்தா 16 வகையான செல்வங்களும் நம்மளுடைய வாழ்வில் குறைவின்றி பெருகி வரும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாடு அன்னை மகாலட்சுமி தாயாருடைய முழு அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது பழமொழி. சித்திரை வைகாசி ஆனி மாதத்துல இருக்கக்கூடிய வெயில் காலம் முடிந்து ஆடி மாதத்துல தென்மேற்கு பருவமழை நல்லா வந்து பெய்ய துவங்கும். விளைநிலங்கள் விதைக்கப்படக்கூடிய அளவுக்கு புது வெள்ளம் ஆறுகள்ல பெருகி வரும். இந்த புது வெள்ளத்தை வரவேற்கும் விதமாதான் ஆற்றங்கரை ஓரத்துல ஆடி பெருக்கு வந்து கொண்டாடப்படுது. சங்க நூல்கள்ல ஆற்றை ஒரு கன்னி பெண்ணா நினைத்து வணங்கினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல சப்த கன்னிகளுக்கான வழிபாடு அப்படின்றது அன்றைக்கு சிறப்பா வந்துட்டு இருந்தது. ஆற்றுல பெருக்கெடுத்து ஓடி வரும்போது தாலியை மாற்றிக்கொள்ளுதல், கன்னி பெண்கள் மஞ்சள் கயிறை கற்றிக்கொள்வது, நல்ல மணமகன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது, சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிப்பாங்க.
ஆடி 18ஆம் நாள் தண்ணீரோட அருமையை உணர்ந்தவர்கள் நீருக்கு விழா எடுக்கக்கூடிய நாள். காவிரி, வைகை, தாமிரபரணி பாயக்கூடிய நதிக்கரையோரத்துல மக்கள் ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி நம்மை வாழ வைக்கக்கூடிய ஜீவ நதிகளை வணங்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பெருக்கு நன்னாள். ஆடி பெருக்கன்னைக்கு புனித நீர் நிலைகள்ல நீராடி இறைவனை வணங்குறது மூலமா செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆடி பெருக்கன்னைக்கு காவிரி தாவை வணங்கின ஆண்டு முழுவதும் குடும்பத்தை தீமை வராமல் காவிரி தாய் காப்பாள், குடும்பம் வந்து செழிக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆடி பெருக்கன்று காவிரியில புனித நீராடுவது சிறப்பு. ஆடி பெருக்கன்னைக்கு வணங்கினா திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் காவிரி அன்னைய கர்ப்பிணியா பாவித்து வளைகாப்பு செய்யறது மாதிரி பல உணவுகளை படைத்து மஞ்சள் சரடு, காதோலை கருகமணி, பூமாலை, வளையல், தேங்காய் பழம், அரிசி வெல்லம் வைத்து வணங்கி புதிய மஞ்சள் சரடுகளை வந்து கட்டிப்பாங்க. ஆண்கள் தங்கள் கைகள்ல மஞ்சள் சரடுகளை வந்து கட்டிப்பாங்க. சில பேருடைய வீடுகள்ல முளைப்பாரி வளர்த்து அதை எடுத்து வந்து நீர்நிலைகள்ல கரைச்சிட்டு போவாங்க. ஆடி பெருக்கு நாள்ல கன்னி பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தா மனம்போல் மாங்கல்யம் வந்து கிடைக்கும், நல்ல கணவர் கிடைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இந்த ஆடி பெருக்கு நாள்ல காவிரி எண்ணெயை வழிபாடு செய்வாங்க. வீட்டுல புளியோதரை, சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம் இது அனைத்துமே வந்து சமைத்து ஆற்றங்கரையோரத்துக்கு போய் அன்னைக்கு படையல் போட்டுட்டு வழிபட்டு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடிய அற்புதமான திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு திருநாள். இவை அனைத்தையுமே அந்த நல்ல நேரம் வரக்கூடிய நேரத்துல செய்வது வந்து சிறப்பு. ஆற்றங்கரைக்கு போய் இந்த வழிபாடு செய்யறவங்க காவிரி படித்துறையில மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடித்து விளக்கேற்றி இந்த மாதிரி நைவேத்தியம் வந்து படைத்து அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு வந்து செய்யணும். ஆற்றங்கரைக்கு போக முடியாதவர்கள் வீட்டு வாசல்ல வந்து சுத்தம் பண்ணி கோலம் போட்டு பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி வணங்கி காவிரியை, வைகையை, தாமிரபரணியை வணங்கி பெண்கள் மஞ்சள் கயிறு மாற்றிக்கலாம். அந்த மஞ்சள் கயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சொன்ன நம்ம நல்ல நேரம் வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ள நீங்க மஞ்சள் கயிறு வந்து மாத்திக்கலாம். ஆடி பெருக்கன்று செய்யக்கூடிய செயல்கள் பல்கி பெருகும். அதனாலதான் ஆடி பெருக்கு தினத்துல புதிய முயற்சிகள் வந்து மேற்கொள்வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து வாங்கலாம், தங்கம் வெள்ளி வாங்கலாம். வீட்டோட பூஜை அறையில தங்கம் வெள்ளி காசுகள் நாணயங்களை வைத்து வணங்கி அதை கொண்டு போய் பீரோல வைக்கிறப்போ இந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18ல ஏன் வந்து கொண்டாடப்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, இதையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகம் மட்டுமல்லாம இயற்கை சார்ந்த பின்னணி உள்ள திருவிழாவாகவும் விளங்கக்கூடியது ஆடிப்பெருக்கு திருநாள். நதிகளை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டாடிய விழாக்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆடி 18ல இந்த விழா வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. புண்ணிய நதியான கங்கை தன்னில சேர்ந்த பாவங்களை போக்கும்படி பெருமாளுக்கிட்ட போய் வேண்டிக்கிறா. சுவாமி அவளிடம் காவிரியில் கலந்து பாவத்தை வந்து போக்கிக்குமாறு வந்து கூறுறாரு. தனக்கு கங்கைக்கு மேலான மகிமையை வந்து கொடுத்ததுனால ஆனந்தமடைந்த காவிரி தாய் ஆரவாரத்தோட காவிரி கரையில பெருமாள் குடிக்கொண்டுள்ள தலங்களை தரிசிக்கிறதுக்காக காவிரி தாய் பொங்கி வந்தால்.
ஆதி ரங்கமான ஸ்ரீரங்கப்பட்டினம் கர்நாடகத்துல இருக்கு. மத்திய ரங்கமான சிவசமுத்திரம், அந்திரங்கமான ஸ்ரீரங்கம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை தரிசித்தால் இந்த நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு விழாவா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நாள்ல அந்த நதியில நீராடினா நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அவள் தீர்த்து வைப்பதாக ஐதீகம். ஆடிப்பெருக்கு விழாவை 18ஆம் தேதி கொண்டாடுறதுக்கு சில காரணங்களும் வந்துட்டு இருக்கு. 18 அப்படின்றது ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு எண். இந்த நாளில தீர்த்தமாறுறது மூலமா ஆன்மீக இன்பத்தில் திளைத்து மன நிம்மதியை நம்மளால பெற முடியும். இந்த எண் வாழ்க்கை வசதிகளை பெருக்கும் தன்மையுடையது. அதனால இந்த நாள் நகை முதலான மங்கள பொருள்கள் வாங்க ஏற்ற நாளா சொல்லப்படுது. மாங்கல்ய கயிறை புதிதா கட்டி கொள்றது மூலமா கணவருக்கு ஆயுள் பெருகும். புதிய படைப்புகளை உருவாக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான நாள். சமயபுரத்துல இருக்கக்கூடிய ஆதி மாரியம்மன் கோவில்ல சகோதரர்களுடைய நல்வாழ்வுக்காக சகோதரிகள் அர்ச்சனை செய்வதும் உண்டு. அன்னைக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் தங்க பல்லக்குல காவிரி கரையில் உள்ள அம்மா மண்டபத்துல எழுந்தருள்வாரு. அங்கு சுவாமி சூடி கலைந்த மாலை, கஸ்தூரி திருமண் காப்பு, வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தாலி பொட்டு, வடை, அப்பம், தோசை இதை வந்து யானை மீது வைத்து ஊர்வலமாக கொண்டு வந்து நதியில வந்து விடுவாங்க. ஆடி பெருக்கன்னைக்கு காவிரியில மூழ்கும் போது ஸ்ரீரங்கா கோவிந்தா கோபாலா அப்படின்னு பெருமாளுடைய நாமத்தையும், தாயுமானவா தந்தையுமானவா சிவாய நம அப்படின்னு மலைக்கோட்டை சிவனின் நாமத்தையும் உச்சரிப்பது மூலமா நம்மளுடைய உடலுடன் உள்ளமும் தூய்மையடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி பெருக்கு திருநாளில் நாமும் இறைவனை வழிபாடு செய்து நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான வளங்களையும் நலங்களையும் கிடைக்க பெற்று வாழ்க்கையை வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.